திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா 60 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வருடம். இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக பார்த்துடலாம். இப்போது ஏப்ரல் மாதம் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. பாருங்க, சுக்கிரன் உச்சமாகிறார். வருடம் ஒரு முறை தான் சுக்கிரன் உச்சமாவார். இந்த மாதம் சுக்கிரன் 24ஆம் தேதி வரைக்கும் உச்ச நிலையில் இருக்க போகிறார். 4 லக்னம், அதே போல 4 ராசிக்கு மட்டும்தான் சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அது என்னென்னது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பாருங்க, சூரியனும் 13ஆம் தேதிக்கு மேல மேஷ வீட்டுக்கு வரார். அங்கேயும் சூரியன் உச்ச பலம் பெறுகிறார். அப்பொழுது சூரியன் யாருக்கு உச்சமாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, புதன் இங்கே நீசந்தான் ஆகிறார். நீசமானாலும் வக்ர நிலையை 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. வக்ரமாகிறார். எந்த ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் வக்ரம் நிலை அடைந்தால் உச்ச பலனை அடைவார்கள். அது எந்த கிரகமாக இருந்தாலும் நீசமாகி வக்ரம் பெற்றால் ஒரு கிரகம் உச்சமானால் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்க போறார். பிளஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த நீசத்தோட சேர்ந்து இங்க சுக்கிரன் உச்சமாகிறதுனால நீசபங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார். அப்ப எந்த ராசிக்கு யார் எல்லாம் நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். மகர ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மகர ராசிக்கு ராசி அதிபதியோட செவ்வாய் சேர்றார். அதாவது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போது அவர் வந்து 2ஆம் வீட்டில் செவ்வாயோட சேரும்பொழுது கண்டிப்பாக வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிக லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஏகதேசம் உங்களுக்கு ஏழரை சனி முடிவில் இருந்தாலும் ஓரளவு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா நீங்கள் 5 வருடங்களாக கடந்து வந்த பாதைகள் இதெல்லாமே ரொம்ப கடினமாக இருந்தாலும் முடிவு காலத்தில் உங்களுக்கு ஒரு தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். அதே போல் கிரக சூழ்நிலைகளும் பார்த்துட்டிங்கன்னா இப்போ செவ்வாய் வந்து 4 11ஆம் அதிபதியாகி 2ஆம் வீட்டில் செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாக பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்திருப்பார். அடுத்து உங்களுக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ 4ஆம் வீட்டில் இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் மட்டும்தான் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு போக போறார். அப்போ 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி அதிகப்படுத்தி கொடுத்திருந்தாலும் கூட பொதுவாக சகோதர வழியில் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள், ஒரு மனக்கசப்புகளையும் கொடுத்திருப்பார். இதெல்லாமே இந்த ஏப்ரல் மாசத்தோட விலகி உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய மே 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறக்க போகுது.
அடுத்து இந்த மகர ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாகிறார். 5ஆம் அதிபதி உச்சமானால் குழந்தைகள் மூலமாக பண வரவு, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் கொடுப்பார். அவரே உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகி உச்சமாகிறதுனால தொழில நல்ல வளர்ச்சி, நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் நீங்க இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். ஏன்னா நான் வீடியோல முன்னாடியே சொல்லியிருப்பேன், சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடியது ஒரு 4 ராசி 4 லக்னம்னு சொல்லியிருந்தேன். அதுல இந்த மகர ராசியும் ஒன்று. மகர லக்னம் மகர ராசிக்கு சுக்கிரன் உச்சமாவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து விட்டு தான் போவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 3ஆம் வீட்டில் வக்ரம் பெறுகிறார், நீசமாகிறார். வக்ரமாக இருந்தாலும் சுக்கிரனோட சேர்ந்து நீசபங்க ராஜயோகத்தை பெறுகிறார். அப்ப அப்பா வழியில சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். அப்பாக்கும் உங்களுக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட திடீர் ராஜயோகத்தையும் திடீர் பண வரவையும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 3ஆம் வீட்டில் இருக்கார் 13ஆம் தேதி வரைக்கும். இந்த 13ஆம் தேதிக்கு மேல 4ஆம் வீட்டில் உச்சமாகிறார். அப்ப 8 குடையவர் மறைவது கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்யும். இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் கிரக சூழ்நிலைகள் என்ன சொல்லுதுன்னா, கெட்ட கிரகம் கெட்டுருச்சு, நல்ல கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கு. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமா கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத இந்த மாதத்தினுடைய பலன். அப்ப சூரியனும் உங்களுக்கு உச்சமாகிறார் இல்லைங்களா, 8ஆம் அதிபதி உச்சமாகிறார். அப்ப திடீர் பண வரவு, திடீர் மறைமுகமாக இருக்கக்கூடிய இந்த ஷேர் மார்க்கெட், MLM, seat இது போல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆயுள் பலம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலைகள், கண்டங்கள் விலகுவது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். வீடு, மனை, சொத்துக்கள் குருவோட சேர்ந்து சூரியன் சேரும்பொழுது பெயர், புகழ், மதிப்பு, வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து இந்த மகர ராசிக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, 3ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது உங்களுடைய 10ஆம் அதிபதி சுக்கிரன் ஜாயிண்ட் ஆகும் பொழுது தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல் இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை கேரக்டர் வைஸ்ல கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இல்லை, உங்களுடைய குழந்தைக்கு. ஏன்னா அவர் 5ஆம் அதிபதி. அப்ப 5ஆம் அதிபதி ராகுவோட சேரும்பொழுது கொஞ்சம் குழந்தைகளுடைய நிலைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இதெல்லாமே உங்க தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.